எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோர குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடும் வந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை கூறுவது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு: தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. இன்று வாஸ்து நாள். ஸோ வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து வாஸ்து பூஜை வந்து இன்னைக்கு போடுறது வந்து மிகவும் சிறப்பான நாள் இன்று. ஓகேங்களா? இன்னைக்கு ஜோதிட குறிப்பு அதை பற்றி தான் வரப்போகுது. சரி பார்ப்போம். நல்ல நேரம் காலை எட்டு பதினஞ்சு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூணு நாற்பத்தி அஞ்சு முதல் நாலு பதினஞ்சு மணிக்கும், மாலை மூணு பதினஞ்சு முதல் நாலு பதினஞ்சு வரை நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு முதல் பதினொன்று நாற்பத்தி அஞ்சு மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் ரெண்டரை மணி வரை, ராகு காலம் நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, மாலை குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி, நட்சத்திரம் மகன் நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு பூர நட்சத்திரம். யோகம் வந்து வரியான் நாம யோகம். கரணம் தைத்துளை கரணம் பன்னெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு வந்து பார்த்தீங்கன்னா கரசை கரணம். சந்திராஷ்டமம் உத்திராட நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு திருவோண நட்சத்திரம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஜோதிட குறிப்பு வந்து பார்க்கக்கூடியது வாஸ்து நாளாக இருக்கு. ஸோ அப்போ வாஸ்துபடி எல்லோரும் வந்து வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து என்னென்ன டிப்ஸ் சார் இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தோம்னா வீடை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மேக்சிமம் எந்த விதமான நெகட்டிவ்ஸும் வந்து பேசவே கூடாது. இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அப்படிங்கிறது அடுத்தது வந்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிறது வந்து ஒரு அமைப்பு வந்து எதிர்பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து வீட்டில் நீங்கள் வாடகை வீட்டில் வந்து இருக்கும்போது அந்த வீட்டை பற்றியோ அல்லது வீட்டு ஓனரை பற்றியோ எக்காந்தம் கொண்டும் நீங்கள் வந்து நெகட்டிவாக வந்து பேசவே கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ நீங்கள் சொந்த வீடாக இருந்தால் எப்படி வந்து நீங்கள் பார்த்து நீட்டாக வச்சுப்பீங்களோ, ஏன்னா நீங்கள் நிறையா பேர் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தரவங்க கட்டின வீடு தானே, ஓனர் எங்கேயோ இருக்கிறாரு, ஐயாயிரம் பத்தாயிரம் வாடகை வாங்குறாரு, அதெல்லாம் அப்படியே செவுத்துல கிறுக்கிறது, அந்த மாதிரி வீடை நீட்டாகவே வச்சுக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் வீட்டை நீட்டாக வச்சுக்கலானாவே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொத்து அமையாது. பாருங்க, கலெக்டராக இருக்கிறவங்களுக்கு வந்து கலெக்டர் பங்களான்னு கொடுத்துருப்பாங்க. வீடு அவ்வளோ அருமையாக இருக்கும். அது இல்லாமல் பர்சனலாக சொந்தமாக வீடு கூட கட்டி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பெரிய பெரிய அதிகாரிகள், அரசியல்வாதி தலைவர்கள்லாம் பாருங்க, வீடு சுத்தமாக இருக்கும். சீக்கிரத்தில் வந்து அடுத்த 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 நிலம் வாங்குறது, பெரிய பெரிய வீடு கட்டுறது, அப்பார்ட்மெண்ட் கட்டுறது, இந்த மாதிரி போயிட்டே இருப்பாங்க. ஸோ வீடு நீங்கள் சுத்தமாக வச்சுருந்தா, நீங்கள் வாடகை வீடாக இருந்தால் அது உங்கள் சொந்த வீடாக நீங்கள் நினச்சிக்கிட்டு அதை சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா அடுத்த ஒரு இரு ஆண்டுகளுக்குள்ள நீங்கள் சொந்தமாக வீடு கட்டி போவீங்க. இது டிப்ஸ். ஓகேங்களா? இதோட இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, வீடு கிரகப்பிரவேசம் எங்கெல்லாம் நடக்குதோ நீங்கள் அங்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் போயிட்டு வரணும். அங்கே போயிட்டு வரும்போது அங்கே கொடுக்குற சந்தன குங்குமம் கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. அங்கேயே அந்த செங்கல் கிடைச்சா ரொம்ப நல்லது. இப்போ யாகம் வளர்ப்பாங்க. ஓகேங்களா? அந்த யாகம் வளர்க்குறத மேக்சிமம் அந்த ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணுவாங்களோ அடுத்ததுக்கு வந்து தேவைன்னு சொல்லி அதை வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் அதை தானமாக கொடுத்தீங்கன்னா, அந்த செங்கலே நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா இன்னும் மேற்கொண்டு வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஓகேங்களா? ஒரு நாலு செங்கல் மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுட்டு மீதியை தானமாக கொடுக்கலாம். வரவங்களுக்கு முக்கியமான நண்பர்கள், உறவினர்கள் கொடுக்கலாம். அவங்களும் வீடு கட்டணும்னு நினைச்சு நீங்கள் நல்ல எண்ணத்தோட கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல வீடு கட்டுவாங்க. அப்போ அந்த கல்லை வாங்கி நீங்கள் அங்கேருந்து வரும்போது அங்கே அந்த வீட்டில் கொடுத்த சந்தன குங்குமம் வெளியில வரும்போது கொடுப்பாங்க. ஓகேங்களா? வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த சந்தன குங்குமத்தை அந்த கல் மேலே தடவிட்டு உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சாமி ஃபோட்டோ பக்கத்தில் வச்சு வழிபாட்டு பண்ணிட்டு வந்தீங்கன்னா விரைவில் வந்து வீடு கட்டுற யோகம் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வீடு கட்டுறாங்க, மனை அளக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு சும்மா நீங்கள் போகும்போது கண்ணில் பார்த்தீங்கன்னா போய் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி வீடு லேண்டு லே அவுட் போட்டு வைப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த லேண்டுக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா வீடு வீட்டு மனை வாங்குறதுக்கான அமைப்பு யோகத்தை வந்து கொடுக்கும். இது வந்து கர்மா மாதிரி நம்ம சொல்லுவோம். ஒரு இடத்த நம்ம அடிக்கடி போயிட்டு வந்தோம்னா அதை செயல் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? இந்த வாஸ்து நாளில் வந்து இந்த வாஸ்து குறிப்பு வந்து உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நான் ரொம்ப நம்புறேன். ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தப்பட்டதை மேற்கொண்டு எதுவும் தகவல் வேணா கூட கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதுக்கு சம்மந்தமான தகவல் வந்து கிடைக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்மனன்ட் மார்க்கரில் வந்து எழுதுங்க. கையில் மணிக்கட்டு பக்கத்தில் வந்து எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக வந்து நல்ல முன்னேற்றத்தை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். மேச ராசிக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. ரிஷபராசி நண்பர்களுக்கு ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி ரெண்டு. கடகராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து அறுபத்தி ஆறு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எண்பத்தி எட்டு. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து தொண்ணூறு. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து தொண்ணூத்தி மூணு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி ஏழு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து ஜீரோ ஆறு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து ஜீரோ ரெண்டு. கும்ப ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. உங்களுக்கு உண்டான இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து மணிக்கட்டில் நம்பிக்கையோட எழுதுங்க, நிச்சயமாக மாற்றத்தை வந்து கொடுக்கும். அப்புறம் உங்க குடும்ப நன்ன குடும்ப உறவுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் நண்பர்களை தெரியப்படுத்துங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.